முன்னோர்கள் முட்டாள்கள் அல்ல. அவர்கள் சொன்னதுல செய்ததுல ஏதாவது ஒரு காரணம் இருக்கும். அவர்கள் சொன்னது நம் கலாச்சாரம், அதை மீறுறது எவ்வளவு பெரிய தவறு. ஒரு விடயத்தை ஆழமா நம்பும் பொழுது அது நம்பிக்கையா மாறுது. அந்த நம்பிக்கையை செயலா செய்யும் பொழுது அது பழக்க வழக்கமாகுது. அந்த பழக்க வழக்கம் தலைமுறை தலைமுறையாக கடைபிடிக்கப்படும் பொழுது பாரம்பரியமா மாறுது. அந்த பாரம்பரியத்தை யாரும் கேள்வி கேட்காம கண்மூடித்தனமா பின்பற்றும் பொழுது அது கலாச்சாரமா மாறுது. காலங்காலமா சரி என்று நம்பப்பட்ட பல விடயங்கள் இருக்கு. ஆனால் மரபுகள் குறித்த சிந்தனை மாறி வருது. உடன்கட்டை ஏறுறது, நரபலி கொடுக்கறது, ஆணாதிக்கம், சாதி அடிப்படையில் சமூகத்தில் இருந்த பாகுபாடு, இதெல்லாம் காலங்காலமா கலாச்சாரம் என்ற பேர்ல பின்பற்றப்பட்டு வந்ததுதான். இதை எதிர்த்து குரல் கொடுக்கும் வரை எல்லோரும் இந்த விடயங்களை சரி என்று கடைபிடிச்சு கொண்டுதான் வந்தாங்க. அதுக்காக முன்னோர்கள் சொன்னதெல்லாம் பிழைன்னு சொல்ல வரல. பெரியாக்கள்ட காலில் விழுந்து ஆசிர்வாதம் வாங்குறது, வாழலையில உணவு சாப்பிடுறது, இதுவும் முன்னோர்கள் சொன்னதுதான். இந்த விடயங்களை பின்பற்றதும் பின்பற்றாம இருக்கிறதும் ஒவ்வொருத்தவங்களோட தனிப்பட்ட விருப்பம். ஏனென்றா இதால யாருக்கும் எந்த பாதிப்பும் இல்ல. ஆனா கலாச்சாரம் என்ற பேர்ல நரபலி கொடுக்கறதும் வாழையில உணவு சாப்பிடுறதும் உண்டு இல்ல. இதே வரிசையில தான் முன்னோர்கள் சொன்னாங்கன்ற பேர்ல நம்ம இன்னொரு மிகப்பெரிய அநியாயத்தை செஞ்சிட்டு இருக்கோம். நம்ம சாப்பிடுற சாப்பாட்டுலையும் உடுத்துற உடையிலையும் உள்ள நம்பிக்கைகள்ல இருக்கிற தவறுகள் என்ன? ஏன் ஆடு மாடு கோழி போன்ற விலங்குகள் உணவாகவும் நாய் பூனைகள் செல்லப்பிராணியாகவும் பார்க்கப்படுது? சைனால இருக்கிறவன் நாய் பூனைகள் உணவா சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ஏன் கோபம் வருது? தாய்லாந்துல இருக்கிறவன் புழு பூச்சிகளை சாப்பிடும் பொழுது உங்களுக்கு ஏன் அருவருப்பு வருது? இங்க ஆடு மாடு கோழி போன்ற விலங்குகளை உணவாக சாப்பிட பழக்கப்படுத்தினதாலையும் அது கலாச்சாரமா மாறினதாலையும் தான் நம்ம அதை சாப்பிடுறோம். அவர்களை உணவாக பார்த்து பார்த்து இந்த அழகான விலங்குகளுக்கும் சுகம், துக்கம், வலி, பயம், வேதனை இந்த எல்லா உணர்வுகளும் இருக்குன்றத மறந்தே போயிட்டோம். சரி, அதென்ன அந்த காலத்து மனிதன் மாமிசம் சாப்பிட்டான், அந்த காலத்துல இருந்தே பசுப்பால் குடிச்சிட்டு தான் வந்தாங்கன்னு சொல்றீங்க. அப்போ நீங்க இப்ப செய்யற எல்லா விடயமும் அந்த காலத்து மனிதன் செய்ததுதானா? நீங்க செய்யற எல்லா விடயமும் முன்னோர்கள் செய்ததுதானா? இப்போ முன்னோர்கள் முட்டாள்களா புத்திசாலியா என்பது இல்லை இங்க விஷயம். நாளுக்கு நாள் அறிவை வளர்த்து கொண்டு வரும் இந்த மனித சமுதாயம் முன்னோர்கள் சொன்னாங்கன்ற பேர்ல தொடர்ந்தும் இந்த விலங்குகளை அடிமைப்படுத்துறது சரியா இல்லையான்றதான் விஷயம். உயிர் உணர்ச்சி எதுவுமே இல்லாத மதம் கலாச்சாரம் சொல்றத பின்பற்றியே ஆகணும் என்று நினைக்கிற உங்களுக்கு உணர்ச்சியுள்ள ஒரு உயிர் கதறிட்டு இருக்கே, அந்த சத்தம் கேட்கலையா?